என் பேர் யசோந்தாமன். நான் வந்து இப்போ லெவன்த் படிக்கிறேன்.
என் பேர் பி ஹேமபிரபா. நான் வந்து வித்யாமந்திர் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன்.
என் பேர் மரிய ஜெனிட் மேரி. நான் ஷத்ரா கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரியில் விருதுநகர்லேருந்து வரேன்.
நான் வந்து டென்த்தில் வந்து நிறைய மார்க் எடுத்ததுக்காக வந்து எம்பி சார் வந்து Manickam Tagore சார் வந்து ஷீல்டும் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காங்க.
வெளியில் எக்ஸ்டீரியராக பார்த்தா இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு அவார்டு. எங்கள் ஸ்கூலை தாண்டி நான் வெளியில் வாங்குறது.
ஆக்சுவலாக நான் thanks தான் சொல்லணும் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு. இது மாதிரி அவங்க வந்து மோட்டிவேட் பண்ணுறதுனால எங்களுக்குள்ள ரொம்ப ஒரு நாங்கள் இந்த மாதிரி ரொம்ப வாங்கணும் அப்படின்னு எங்களுக்கே ஒரு மோட்டிவேஷன் வருது. அதனால் அவங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன்.
ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பேரண்ட்ஸுக்கும் சரி, என் ஸ்கூலுக்கும் சரி, நான் இந்த அவார்டை வந்துட்டு டெடிகேட் பண்ணுறதுல I am very happy.
மாணவர்களின் மீது நம்ம எம்பி வந்து காட்டக்கூடிய ஒரு அக்கறை, அவங்கள வந்து உற்சாகப்படுத்தும் விதமாக இந்த விஷயம் வந்து இருக்குது.
இது உண்மையிலேயே ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தது. இது மூலமாக இன்னும் கொஞ்சம் நிறையா படித்து இதே மாதிரி நான் நிறையா சாதிக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
நம்ம எம்பி கையால் வந்து ஒரு பாராட்டு சான்றிதழ் வ- வழங்கும் பொழுது எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது.
இந்த வருஷம் வந்து என் பொண்ணு இதில் கலந்துக்கிட்டது வந்து எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி.
மேலே மேலே இது மாதிரி இன்னும் நிறைய பல விருதுகளை இந்த பிள்ளைங்க வாங்கி மேலும் வாழ்க்கையில் வந்து உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து விதைச்சிருக்கு.